எள்ளுவாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா. கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா. ஆடும் மாடும் வெறும் வாய மெல்லுதையா. காத்தோட உன் வாசம், காடெல்லாம் உன் பாசம், ஊத்தாட்டம் உன் நினப்பு ஊறுதையா. சால் சாப்பு வேணா வந்து நில்லையா, சாவையும் குரு போட்டு கொல்லையா. கல்லாக நின்னாயோ காலோக நின்னாயோ, கண்ணே நீ திரும்பி வரணும் வீட்டுக்கு. மல்லாந்து போனாலும் மண்ணோடு சாஞ்சாலும் ஐயா நீ பெருமை சாதி சனத்துக்கு. தலச்சம் புள்ளை இல்லாம சரிஞ்சது நாட்சி, நீயே எங்க ராசாவா களத்துக்கு. தாயோட பாரோ மாசம் பத்தையா, தாங்காம நீயும் போனா தப்பையா. எள்ளுவாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சேருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா.
சின்ன வயசுலேருந்தே அம்மாவுடைய நான் தீவிரமான ரசிகர். அவங்களுடைய நடிப்பு, அவங்களுடைய இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எவ்வளவு கோபமான மனநிலையில் நான் இருந்தாலும் அவங்களுடைய பாட்டு படத்தை பார்த்தா எனக்கு டென்ஷன் குறையும். ரொம்ப அவங்க மேலே அன்பாக இருப்பேன். அவங்கள வந்து இது நாள் வரைக்கும் ஒரு தடவை கூட நேரடியாக பார்க்கணும்னு நினச்சி என்னால் பார்க்க முடியல. சரி, இப்போயாவது அவங்கள வந்து பார்த்தேங்கிற ஒரு திருப்தி எனக்கு இருக்குது. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும்.
இன்னைக்கு வந்து saroja devi madam இறந்தது நம்மளுக்கெல்லாம் ரொம்ப துக்கமாக இருக்குது. அவங்களுடைய அன்பு, அவங்களுடைய கம்பேஷனட் ஹார்ட், ஜென்ராசிட்டி இதெல்லாம் நம்ம க்ளூனி கான்வென்ட் ஸ்கூல் ஸ்பெஷல் ஸ்கூலுக்கு ரொம்ப இருந்தது. அவங்க ஒரு நடிகையாக இருந்து இவ்வளோ பாப்புலர் நடிகை, but very simple way she used to come approach our children. ஸ்கூலுக்கு வந்து அப்போது சிஸ்டர் ஜெரல்டின்ட்டு பிரின்சிபல், ம சிஸ்டர் பேசில் இருந்தாங்க. இவங்க அண்டரில் வந்துட்டு saroja devi மேடம் ஸ்கூலுக்கு வந்துட்டு பசங்களுக்காக நான் என்ன செய்ய முடியும், வ- வளர்ச்சிக்காக என்ன செய்யலான்னு சொல்லி அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணி நம்ம பிரின்சிபல்ஸ் தென் அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்காக கான்ட்ரிபியூட் பண்ணுற எஜுகேஷன் பர்பஸுக்குன்னுட்டு special needs, children with special needs அந்த பசங்களுக்கு அப்போ வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஒரு சின்ன விதத்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் க்ளூனி கான்வென்ட்டு. பட் இன்னைக்கு வளர்ச்சியாகி அது நிறைய ரூம்ஸுங்க இருக்குது, நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த வளர்ச்சிக்கு க்ளூனி கான்வென்ட்டு நம்ம சொல்லணும் கிரேட்டுன்னுட்டு. பட் மேடமுடைய கான்ட்ரிபியூஷன் அதில் she has sown a seed and today it has definitely grown into a big tree.
எனக்கு எங்கள் அம்மா எப்படி பெற்றாங்களோ அந்த மாதிரி என் கூட பிறந்த அம்மா மாதிரி அவங்க.
உங்களுடைய இறப்பு எவ்வளோ எவ்வளோ வலியை தருது உங்களுக்கு?
எங்களுக்கு ரொம்ப வலி தான், சொல்ல முடியாது அவ்வளோ வலி. அப்படிக்கிறோம் நாங்கள். ஆனால் நல்லா மக்களுக்கும் நல்லா சேவை பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க.
இதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட பேசியிருக்கீங்களா முன்ன பின்ன?
நான் பேசினேன், அவங்க எங்களுக்கு சொந்தக்காரர் தான் ஆகப்படுதுன்னு சொன்னாங்க எங்கள் அம்மாங்க.
அதுக்கோசரம் தான் அம்மா வந்து நான் பார்க்குறேன். அம்மா வந்து பார்த்துட்டு போனேன். என் மனசு என் மனசு உறுத்தின்னு இருந்துச்சு, அம்மா போய் பாரு அப்படின்னு. அதுதான் வந்து அம்மாவை பார்க்குறேன் நான்.
எவ்வளோ எமோஷனலாக இருந்தது?
ரொம்ப ரொம்ப.
அவங்களுடைய எ- எவ்வளவு மனநிலையில் கோபமான மனநிலையிலையோ கவலையிலையோ இருந்தேன்னா, அவங்க எம்ஜிஆரோட நடித்த படமாக இருந்தாலும், சிவாஜியோட நடித்த படமாக இருந்தாலும், ஜெமினி கணேசனோட நடித்த படமாக இருந்தாலும், நான் ஒரு ஒரு மூவி போட்டு பார்த்தேன்னா எனக்கு கொஞ்சம் டென்ஷன் குறைஞ்சிரும். எனக்கு எப்பப்போ மனசு கஷ்டமாக இருக்கோ அப்பப்போ அவங்க பாட்டு பார்ப்பேன். அவங்கள பார்த்தாலே எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை ஆயிரும், அவ்வளோ.
அவங்களுடைய எந்த ஒரு படத்தை பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பா நான் அழுதுருவேன், எத்தனை வாட்டி பார்த்தாலும் சரி எனக்கு அழுக வந்துடும்?
எத்தனை வாட்டி பார்த்தாலுங்கும் போது பாலும் பழமும், சிவாஜி கணேசனோட பாலும் பழமும், ஆலயமணி இப்போ பார்த்துருந்தேன். அதே மாதிரி எம்ஜிஆரோட கொஞ்சம் நல்லா சந்தோஷமான மனநிலையில் இருக்கும்போது அன்பேவா, எங்கள் வீட்டு பிள்ளை, இந்த மாதிரி படங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ அவங்களோட முகத்தை கடைசியா நீங்க பார்க்கும்போது உங்க மனநிலை எப்படி இருந்துச்சு? எவ்வளோ எமோஷனல்?
மனநிலை சுகமாக இருந்துச்சு, மனநிலை இருந்துச்சு. ஒரு சினிமா ஆயிட்டேங்கிற முறையில் நான் எம்ஜிஆருக்கு அடுத்து அதிகமாக நேச நேசித்தது அம்மாவை தான். வேறு எந்த நடிகர் நடிகைங்களாம் எனக்கு அவ்வளோ ஈடுபாடு கிடையாது. கிட்டத்தட்ட இப்போ எனக்கு வயசு வந்து எழுபதாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து எம் அம்மா படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எந்த படத்தையும் மிஸ் பண்ண மாட்டேன். ஒரு அபரிதமான அன்பு அவங்க மேலே எனக்கு எப்பயுமே இருக்கும். அதனால தான் தமிழ்நாட்டில் இருந்து நான் வந்து பார்க்குறேன்.
இவ்வளோ பாப்புலர் டி இது நடிகையாக இருந்து, பட் நம்ம ஸ்கூலுக்கு வந்து அவங்க ரொம்ப சாதாரணமாக யாருக்கிட்டையும் அந்த மாதிரி ஒரு இது காமிக்க மாட்டாங்க. She'll she'll be very humble, down to earth person. And ஒரு சின்ன குழந்தை மாதிரி அவங்களுடைய வாய்ஸ், சிரிப்பெல்லாம் அவங்க பசங்க கூட சிரித்து அவங்க ரொம்ப நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. Time, efforts and her generosity, compassion. So we remember Saroja Devi madam today and we miss her a lot on this day of her loss. We, on behalf of Cluny Convent High School, Malleshwaram, அவங்களுக்காக நம்ம வேண்டிக்கிறோம். அவங்களோட ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கணுன்ட்டு வேண்டிக்கிறோம்.